என்ன ரெண்டு எவ்வளவு? ரெண்டு கிடா, ரெண்டும் காய் அடிச்ச கிடா, ரெண்டும் சேர்த்து இருபத்தி காய் அடிக்காததா இருபத்தி நாலாயிரம். ரெண்டுமே காய் அடிக்கலையா? எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
இல்லை, இது நம்ம விற்கிறதுக்கு வந்து விற்கல.
விற்கிறதுக்கு கொண்டு வந்தீங்க, விற்கலையா?
இங்கே கிடா ஓட்டம் இல்லை.
அப்ப நீங்க சொன் அப்படியா?
ஆமாம்,
நீங்க சொன்னது இருபத்தி நாலு. சரி, கேள்வி எது வரைக்கும் கொண்டு வந்தாங்க?
இருபத்தி மூணு வரைக்கும் வந்து
அப்ப ஆயிரம் ரூபா தானே டிஃபரன்ஸு.
நம்ம இருபத்தி நாலு இருபத்தாறு சொல்லி இருபத்தி நாலுக்கு வந்தோம்.
ஓ, இருபத்தி ஆறு சொல்லி இருபத்தி நாலுக்கு ரெண்டாயிரம் ரூபா குறைச்சி வந்தீங்க. அதை விட குறைச்சி கேட்குறாங்க.
ஆமாம்,
சரி, ஆயிரம் ரூபா குறைச்சி கேட்டாலும் விட மாட்டேன்னு ம கொண்டு போறீங்க. ஆனால் இப்படிப்பட்ட வளர்ப்பாளர்கள் இருந்தால் தான் லாபத்தை பார்க்க முடியும்.
நம்ம வீட்டில் உள்ளது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ ஓகே.
விற்கலனாலும் வீட்டில் போட்டுக்கலாம்.
தாய் செம்போரில் இருக்கு, குட்டி ரெண்டும் கரும்போரில் இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
குட்டி போட்டு எவ்வளோ நாள்லாம் இருக்கும்?
இது குட்டி போட்டு இப்போ ஒரு இல்லை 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 இப்போ ஒரு பத்து நாள் இருக்கும்.
ரெண்டு நாள் மூணு நாள் இருக்குமா? ஆ, பத்து நாள் இருக்கும். ஆனால் கொ கொடியெல்லாம் உழலைண்ணே, ஒன்று குழுந்துருக்கு ஒன்று உழலை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பல்லு எப்படி இருக்கு?
ஆ பல்லு ஆறு பல்லு,
பல்லு ஆறு பல்லு, ரெண்டு குட்டி. என்ன குட்டி?
ரெண்டு கிடா குட்டி ஆணு.
ரெண்டுமே கடா குட்டி ப்ளஸ்ஸு.
ஆமாம் ஆமாம்.
என்ன சொன்னாங்க? எப்படி வாங்கியிருக்கீங்க?
ஆ அவங்க பதிமூணு ரூபா சொன்னாங்க, பத்தாயிரம் ரூபான்னு வாங்கியிருக்கேன்.
சரி, பக்கத்தில் வைங்க.
பத்தாயிரம் ரூபான்னு.
பதிமூணு சொன்னதை பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஐநூறு ஐநூறு. ஆமாம்.
விலை தீராம போகுது, ரிட்டர்ன்ல போகுது. நினைச்ச விலை கிடைக்கல வியாபாரிக்கு. ஆமா, நல்ல ஆட்டுக்கும் ஆகும், கோயிலுக்கும் ஆகும், எதுக்குனாலும் ஆகும். சூப்பரா இருக்கும். வீட்டில் உள்ளதா வியாபாரியா? வீட்டில் உள்ளதா வியாபாரி. இந்த கிடாவை மட்டும் சொல்லுங்க எனக்கு.
சரிடாயா?
ஆ, எவ்வளவுக்கு?
ஆளே பார்க்க முடியல, ஆளே வரல, காணோம்.
எவ்வளோ? சரி, இந்த ஒரு நிமிஷம்.
நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னோம், அவங்க முப்பது ரூபாய்க்கு கேட்காங்க.
சரி, முப்பது. இன்னொரு விலை சொல்லுங்க நடுவுல.
நடு முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா முடியும்.
நாற்பது ரூபான்னா முடியும். சரி, நாற்பது ரூபான்னா முடியும். பல்லு? பல்லு ஆறு பல்லு, நாற்பது ரூபான்னா முடியும். கோயிலுக்கு கொண்டு கட்டினா பேர் சொல்லும். ஆ, நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோ விழுமாங்க. நல்லா இருக்கு. ஆ, கேரண்டி. எடை போட்டு வேணாலும் கொடுத்துக்கலாம்.
கொடுத்துக்கலாம்.
ரெண்டு பெரிய சைஸ் ஆடா கெடாவா இது?
ரெண்டு ஆடு தான்.
ரெண்டு ஆடா?
ஆமா, நல்லா வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறோம் வீட்டுக்கு.
பாக்குறதுக்கு கெடா தோரணையில இருக்க. இது ரெண்டுக்கும் குட்டி கிடையாதோ?
ரெண்டு குட்டி இல்லைண்ணே, ஆடுக்கு தான் வாங்கிட்டு போறோம்.
குட்டி கிடையாது. ஆ, இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது பதினேழு ரூபா முடிச்சுக்கோண்ணே.
பதினேழாயிரம். அது
அவங்க இருபது ரூபா சொன்னாங்க, இருபத்தொரு ரூபா சொன்னாங்க.
அது சரி, இருபத்தி ஒன்னு சொன்னது பதினேழு.
இதை பதினேழு முடிச்சுக்கோம். ஆமா ஆமா, அது ஆமா பத்தொன்பது ரூபா சொன்னாங்க, பதினாலு முடிச்சிருக்கோம்.
அது பதினாலு. சரி, பதினாலு. ஆ, ரெண்டுக்குமே குட்டி கிடையாது என்ன? ஆமா.
ரெண்டு குட்டி கிடையாது.
பதினெட்டாயிரம். நல்ல கரும்போர் கிடா, காயடிச்ச கிடா. இட மதிப்புலாம் பாத்தீங்களா இல்ல பிடிச்சிருக்குன்னு வாங்கியாச்சா? ஆ, வாங்க முடியல.
வாங்க முடியல, வாங்கியாச்சு.
இது அப்ப சொன்ன விலை என்ன? எதுவும் குறைக்க முடிஞ்சதா?
சொன்ன விலை இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னான்.
சரி,
இப்ப வாங்கியாச்சு பதினெட்டு ரூபான்னு.
பதினெட்டு ரூபா. இட மதிப்புலாம் பாத்தீங்களா இல்லையா?
பார்த்தாச்சு, பதினெட்டு கிலோ இருக்குமுங்க.
பதினெட்டு கிலோ இருக்கும். பதினெட்டாயிரம் ரூபா.
பதினெட்டாயிரம் கிலோவுக்கு ஆயிரம்.
ஆயிரம். ஆறாயிரத்தி ஐநூறு. செம்மறி எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி, வெள்ளை அதிகமா இருக்கு. கொட்டையா கடாவா?
கிடா. அதானே உங்களுக்கா? உங்களுக்கா அண்ணனுக்கு வாங்கிட்டு போறீங்க.
அண்ணன்
சந்தைக்கு வந்த ஷேக் பாய் கிடா. ஷேக் பாயோட மேனேஜர் இவர் தான். அண்ணா, அந்த கிடாலாம் என்ன ரேட்ல கிடக்கு? பெருசு பெருசா கொண்டு வந்திருக்கீங்களா இன்னைக்கு?
நாற்பத்தஞ்சு ரூபா ஒரு குடா.
ஒரு கிடா நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா ஒரு கிடா.
நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா.
இது இவங்க சொல்ற விலை தான். இனிமே நீங்க உங்க திறமையை காட்டி பேரம் பேசி வாங்கலாம். ஆனா இடம்லாம் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது விட்டு நெருங்கி வந்துரும்லண்ணே. நல்லா இருக்கு. எல்லாம் கிடா ஸ்பெஷலிஸ்ட் இவங்க. ஆமா, பதிமூணாயிரம் கிடா, காயடிச்ச கிடா.
பதிமூணாயிரம். ஆமாம், காய் அடிச்ச கடை.
கோயிலுக்கா?
ஆமாம், அடுத்த வருஷத்துக்கு.
அடுத்த வருஷத்துக்கு.
ஆமாம், வைகாசி மாதம்.
அடுத்த வருஷத்துக்குன்னு ரொம்ப பெருசா வாங்கிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், அவங்க குடும்பம் பெரிய குடும்பம்.
சரி
அதனால் இப்போ இந்த பெரிய மரியாதை கேட்டாங்க.
சரி சரி. இது நான் அடுத்த வருஷத்துலன்னா இன்னும் இதை விட டபுளா மாறிடுமே.
ஆமாம், இதோட பெரிய கிடாய் ஆகிடும்.
ஆஹ் இப்பவுமே காயடிச்சு விட்டுருக்கு, பல்லு போட்டிருக்காது.
ஆமாம், பல் போடல இன்னும்.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி வாங்கிருக்கீங்க?
பதினஞ்சாயிரம் ரூபா சொன்னாப்புல, பதிமூணு வாங்கிடும்.
சரி, பதினஞ்சு சொன்னதா பதிமூணு.
ஆமாம், பதிமூணு வாங்கிடும்.
ஆடுகள் வரத்து விற்பனை விலைவாசி எப்படி இருக்கு?
ஆடு பரவாயில்ல, விலை நல்ல ஆட்டுக்கு நல்ல விலை, நல்ல ஆட்டுக்கு நல்ல விலை.
ம் இந்த கிடா வாங்குறதுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு?
கிடா வாங்க ஒரு ஒரு மணி நேரம் ஆச்சு.
ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறு. ஒரே ஒரு பால்குடி குட்டி, கரும்புட்டு குட்டி, இன்னும் தொப்புள் கொடியே உழலை.
புருவக்குட்டி. புருவக்குட்டி.
புருவை, அதுவும் கெடா இல்ல புருவை.
ஆமா, கிடா கிடா.
என்ன இது எல்லாமே இதா இருக்கு, வித்தியாசமா இருக்கு.
புருவ
எல்லாரும் கெடா குட்டியை தான் தேடி வாங்குவாங்க. நான் புருவை வாங்கியிருக்கேன்.
வளர்க்குறதுக்கு தான், ஆசைக்கு தான்.
வளர்க்குறதுக்குன்னா இது புருவையை வளர்த்து வித்தா விலை போகுமா?
வளர்த்து விற்கல, நம்ம வளர்க்குறதுக்கு ஆசைக்கு, வளர்க்கக்காண்டி வாங்கி. ஆமா, குட்டி.
ஆசைக்காக வாங்கிட்டே ஒரு குட்டி வளர்த்தாகணும் பால்குடி குட்டியை.
ஆமா,
ஆயிரத்தி ஐநூறு. பால் போடணுமே, செலவாகுமே.
செலவு ஆகத்தான் செய்யும்.
ஆ
செலவா செலவை பார்த்தா ஆடு வளர்க்க முடியாது.
ஆசைப்பட்டா செலவு பார்க்க கூடாது.
ஆசைப்பட்டா செலவு பார்க்க கூடாது.
சரி. ஆ ரெண்டுக்குமே குட்டி கிடையாது, ரெண்டும் சென்னையா இருக்கா எப்படி?
ரெண்டு செனை, ரெண்டு செனை.
பல்லுலாம் எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
பல்லு இருக்குண்ணே, பரவாயில்ல. ஆறு பல்லு.
பரவாயில்ல, ஆறு பல்லு. ஏன் குட்டி இல்லாத ஆடு வாங்கிட்டு போறீங்க? பக்கத்துல வைங்க.
குட்டி இல்லை கொண்டு வரல, ஆடு நல்லா இருந்துச்சு வாங்கிட்டோம்.
ஆடு பிடிச்சி போச்சு, இதுல இருந்து குட்டி எடுத்துக்கலாம்னு பாத்துட்டீங்க.
ஆமா ஆமா, எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். வளர்ப்பு குட்டி எடுத்துக்கலாம்.
ஆடு வளர்ப்புல இந்த மாதிரி ஆடு வாங்கி வளர்த்தா என்ன லாபம்?
குட்டி தோரணையா இருக்கும்ண்ணே இந்த ஆட்டுல.
ம் சரி, தோரணையா இருந்தா நல்லா நீட்டு போக்கா இருக்கும்.
கொடி ஆடு. ஆமா, நல்லா நீட்டு போக்கா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
கொடியாடு வேலையாடுங்கனால நல்லா நாளைக்கு நம்ம விக்கிச்சுல நல்ல மதிப்பா போகும்.
நல்லா இருக்கும்.
பதினோராயிரம். ம் நல்லா இருக்கு. வளர்ப்புக்கா கோயிலுக்கா? கோயிலுக்கு பதினோராயிரத்துக்கு வாங்கிட்டு போறாங்க. எந்த கோயிலுக்கு? அப்படியா?
முக்காணி ஆதிபுரேஸ்வரி கோயில்.
வியாபாரி இருபத்தி ஓராயிரம் சொல்லிட்டு இருக்காங்க. முடிவு விலை பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குங்க.
ஐநூறு.
நல்ல விலையை குறைச்சிருக்கிறாங்க. பதினேழாயிரத்தி ஐநூறு. ரெண்டு ஊட்டி ஆடு, ரெண்டு ஊட்டி நல்லா போட்டிருக்கு. கருப்பு செவலையில நல்ல பாலான ஆடு. என்ன என்ன விலைக்கு முடிஞ்சது?
வாங்கி போகுது. விலை சொல்லலை, சொல்ல மாட்டேங்காங்க. பதினெட்டு ஒம்பது ஒம்பது பதினெட்டு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குங்க ரெண்டு கடை. ஊர்ல இருந்து வரீங்க?
எங்களுக்கு சாத்தான்குளம் பக்கம் முதலூர்ல இருந்து வரோம்.
ரொம்ப தூரத்துல இருந்து வந்த மாதிரி இருக்கு அந்த சந்தைக்கு.
ஆமா, நல்லா ஒரிஜினல் ஆடு வளர்க்கணும்னு ஆசை.
சரி
இடம் இருக்கு.
சரி, இந்த சந்தையை கணக்கு பண்ணி வந்ததுக்கான காரணம் என்ன?
நல்லா ஒரிஜினலா கிடைக்கணும்னு நிறைய யூடியூப்ல உங்க சேனல் எல்லாம் பார்த்துருக்கேன் நான் நிறையா.
சரி சரி, ஒரிஜினலா இருக்கும்.
அதனால வந்தேன் நான். ஒரிஜினலா இருக்கும்.
சரி, எத்தனை உருப்படிகள் நீங்க வாங்குனீங்க?
இன்னைக்கு ஒண்ணுதான் சார் வாங்கினோம்.
ஏன்?
அதாவது நல்ல ரெண்டு குட்டி வளர்த்துருந்துச்சு, நல்ல தாயாடு.
சரி, இது ஆடை பார்த்தா குட்டியை பிரிச்சிருக்கு போலுக்க.
ஆமா ஆமா, இப்போ தான் நல்லா வளர்த்துருந்துச்சு.
ரெண்டாவது எதுவும் சென்னப்பட்டிருக்குமா எப்படி?
ஆ சரி.
எல்லாம் சென்னையா இருக்கலாம். பல்லு
பல்லு எத்தனை பல்லு?
பல்லு ஆறு பல்லு ஆயிட்டு. இந்த ஆறு பல்லு இளஞ்சனை பெரிய சைஸ் ஆடா வாங்கியிருக்கீங்க, என்ன காரணம்?
இதை வச்சு நல்லா குட்டி எடுத்து பெருக்கணும்னு தான்.
ஓ, இதுல குட்டி எடுக்கணும். எவ்வளவு ஆடு வீட்டுல கிடக்கு?
ஆமா, வீட்டுல ஒரு இருபதுக்கு மேல இருக்கு.
இருபதுக்கு மேல இருக்கு. இந்த ஆடு வளர்ப்புல என்னென்ன ஒரு யங் ஏஜ்ல ஆரம்பிச்சிருக்கீங்க?
இல்ல, உங்க வீடியோ எல்லாம் பார்க்கும்போது இனி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு வளர்த்துட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
இல்ல அதுல இந்த மாதிரி ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
நல்லபடியா குட்டியை வளர்த்தா விற்கலாம் நல்ல ரேட்டுக்கு.
நல்ல
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
பதினஞ்சு
பதினஞ்சு பதினஞ்சு ரூபா சொன்னது பன்னெண்டு ரூபாய்க்கு பேசி முடிச்சிருக்கு.
பதினஞ்சு சொன்னதை பனிரெண்டாயிரம் ரூபா.
ஆமாம்.
ஓகே. எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரங்கள்? ஆடு வரத்துல எப்படி இருக்கு?
ஆட்டு வேலை செழிப்பார்.
செழிப்பா இருக்கு. விலை விலை எல்லாம் வாங்குற அளவுக்கு இருக்கா? வாங்கலாம். ரெண்டாயிரம் ரூபா கெடா குட்டி. கெடா குட்டி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. பால் போடுற குட்டி. இன்னொரு ஒரு மாசம் பால் போட்டீங்கன்னா நல்லா எந்திரிச்சிரும். கெடா தானா? கெடா தான். நல்ல வளப்பான கெடா. பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு முடிச்சிருக்காங்க ஒரு கெடா. காயடிச்ச கெடா. கோயிலுக்கா? கோயிலுக்கு. எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க இன்னைக்கு சந்தைக்கு? சந்தைக்கு இன்னைக்கு எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க? என்ன மாதிரி இருக்கணும்? உயரம், விலை, கலரு, எடை
எல்லாம் கரெக்டாக இருக்கும் பார்த்தா அது மாதிரி பிடிச்சிச்சு கலர் அமைஞ்சிச்சு.
நீங்க நினைச்ச மாதிரியே அமைஞ்சிட்டு. முதல் விலை குறைக்க முடிஞ்ச விலை எவ்வளவு?
ஒரே ரேட்டு ஆயிரத்தி நானூறு வாங்கிட்டு வாங்கிட்டு வரேன். நான் வாங்கிட்டு வரேன் ஐநூறு ஒரே விலை, குறைக்கல.
பதினாலாயிரத்தி ஐநூறு ஒரே விலை, எதுவும் குறைக்கல. சொன்ன விலையில இருந்து அப்படியே தான் ஆயிரம் ரூபா குறைச்ச முடியும்.
அது அவங்க பாருங்க ஆயிரம் ரூபா குறைச்சி.
பதினெட்டாயிரம். ரெண்டு ஒண்ணு போல பாருங்க, சூப்பரா இருக்கு.
ஒரே ஆட்டுக்குள்ள.
ஆமா, ஒரே ஆட்டு புள்ள. பதினெட்டாயிரம். ஒன்பது ஒன்பது பதினெட்டாயிரத்துக்கு முடிஞ்சிருக்கு. ஆஹ் நல்ல டாப்பா ஒரு கடை பிடிச்சிருக்காங்க. நல்ல செம்பூர் கலர்ல நல்ல சூட்டிப்பா இருக்கு. ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்குது. பல்லுலாம் எப்படின்னு இருக்கு?
பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டு பல்லு, நல்ல பெரிய சைஸா இருக்கு. ரெண்டு பல்லு தானே அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன். என்ன விலைக்கு முடிஞ்சிருக்கு?
இருபத்தி ஒன்று ஒன்று
இருபத்தி ஒண்ணு. என்ன தேவைக்காக போகுது?
கோயில் கொடை.
கோயில் கொடைக்கு போயிருக்கு. இருபத்தி ஒண்ணு. இட மதிப்பு எதுவும் பார்த்தீங்களா?
இல்லை, கலர் பிடிச்சி எடுத்தாச்சு.
பார்க்கல. கடா பிடிச்சிருக்கு.
ஆ, வெளியே வந்துட்டேண்ணா.
இருபத்தி ஒண்ணு.
ஏ விலை சொல்லிட்டு போ. விலை சொல்லு. எவ்வளவு? எத்தனை குட்டி? மூணு குட்டி இருக்கா இதுல? அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தருவளத்து.
ஆ, இந்த கிடாவை பத்தி சொல்லுங்க. வாங்கின கிடாவை பத்தி சொல்லுங்க.
இது ஆட்டுக்குன்னு வாங்கினடா.
ஆட்டுக்கா?
ஆ,
ஆட்டுக்கு எல்லாரும் இந்த கரும்போரு செம்போரு அந்த மாதிரி வாங்குவாங்க. ஆ, இது வந்து உங்களுக்கு இந்த கலர் பிடிக்கும்னா?
இது செம்போர் தானே. இப்போ இப்போ கலர்
சரி, பல்லுலாம் எப்படின்னு இருக்கு?
பல்லுன்னு போடல.
பல்லு போடலை, கொம்பு பின் கொம்பு, நல்ல ஆடு கலர், நல்லா கருப்பு செவலை வெள்ளை லைட்டா ஷேடோ உளுந்துருக்கு. ஆடு துடிப்பா தான் இருக்கு. ரைட். என்ன விலை சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
பதிமூணாயிரம் சொன்னாங்க, பன்னெண்டாயிரம் முடிஞ்சிருக்கு.
இந்த கெடா செலக்ட் பண்றதை பத்தி சொல்லுங்களேன்.
இன்னும் முதல்ல வெதர் செக் பண்ணுவாங்க. ஆட்டுக்கு நல்லா வெதர்லாம் செக் பண்ண வேண்டியிருக்கு.
வெதர் எப்படி செக் பண்ணுவீங்க, என்ன மாதிரி இருக்கணும்?
அது பிடிச்சு பார்த்து பார்த்து தெரிஞ்சிருது.
பிடிச்சு பார்க்கணும்.
ஆமாம், தெரிஞ்சிடும் அதுல.
பிடிச்சு பார்த்தா ஒத்தையா ரெட்டையான்னு பார்க்கணுமோ?
ஆ, அதுவும் பார்க்கணும்.
சரி.
கொஞ்சம் காய் அடிச்சதா அடிக்கலாங்க பார்த்துக்குவோம், செக் பண்ணிக்கிடுவோம்.
ஓ, அதையும் செக் பண்ணிக்கணும். அப்புறம் வீட்டில் போய் மாட்டிக்கிட கூடாதுன்னு.
ஆமாம், மாட்டிடுறது.
எப்படி இருந்தால் நல்லா இருக்கும்?
கொஞ்சம் துடிப்பாக இருந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா மாட்டு கூடுறதுனால குட்டி தெளிவாக வரணும்ல, அதுக்காண்டி.
ம், சுறுசுறுப்பாக இருக்கணும், நல்லா சூட்டிப்பாக இருக்கும்.
ஆ,
ஓகே. எவ்வளோ ஆடு கிடக்குண்ணே?
வீட்டில் ஒரு மூணு பொட்டாடு கிடக்கு.
மூணு. மூணுக்கு இந்த கிடா வந்து அதிகம் இல்லையா?
அதிகம் தான் பெருகும் போது கொஞ்சம் நமக்கு தேவைப்படல, வீட்டிலேயே வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
ஆ, வச்சுக்கலாம்.
அந்த இதுலேருந்து குட்டி எடுத்து பெருகிற வரைக்கும் வச்சுக்கலாம். என்ன விலைக்கு முடிஞ்சது? மூணும் சேர்த்து பத்தொம்போது. என்ன ரெண்டு குட்டி வேற மாதிரி இருக்கு, அது வேற மாதிரி இருக்கு. மூணு கெடாவா பொட்டையா?
எல்லாம் வேற வேற, எல்லாம் வேற வேற, எல்லாம் பொட்டை தான் வேற வேற, தனித்தனியாக எடுத்துருக்கோம்.
எல்லாமே எல்லாம் தனித்தனி பொட்டை தான்.
தனித்தனியாக பிரித்து எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஏன் பொட்டையா வாங்கியிருக்கீங்க?
வீட்டுக்கு போடுறதுக்கு தான்,
வீட்டுக்குன்னா இதுல இருந்து குட்டி எடுக்கிறாப்லையா?
குட்டி எடுத்து வளர்க்குறதுக்கு தான். வீட்டுக்கு வளர்க்குறது.
அது கொஞ்சம் செனையாவும் ஒரு ரெண்டு குட்டியோட வாங்கியிருந்தா நல்லா இருக்குமே.
வீட்டில் யாருக்கும் இதே தரத்துக்கு இருக்குல்ல, அது கூட சேர்த்து போட்டுடலான்னு பார்த்தேன்.
சரி, மொத்தம் எத்தனை கிடக்கு வீட்டுல?
வீட்டில் ஒரு பத்து இது இருக்கு, சேர்த்து போட்டுடலான்னு.
பத்து இருக்கு. அதோட சேர்த்து இது பதிமூணு. மூணும் பொட்டை எவ்வளோ? பத்தொன்பதா? மூணும் பொட்டை, மொத்தம் பத்தொன்பது. எல்லாமே ஒரு நாலு அஞ்சு மாசம் குட்டி. ஆனா என்ன விலைக்கு முடிஞ்சது? என்ன விலைக்கு முடிஞ்சது? ஆ, எவ்வளோ? பதினேழாயிரம். ரெண்டு குட்டி. என்ன குட்டி? ஒரு கிடா ஒரு பொம்மரி ஆடு சேர்த்து பதினேழாயிரம்.
பதினேழாயிரம்.
பல்லு எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
பல்லு வந்து முக்கா பல்லு தான்.
முக்கா பல்லு.
முக்கா பல்லு.
எல்லாரும் பல்லு ரெண்டு பல்லா இருக்கணும், நாலு பல்லா இருக்கணும் வாங்குறாங்க.
இது முக்கா பல்லு தான், நாளைக்கு தேரும், அதனால இருக்கட்டும்.
ஒரு நாலு ஈத்து வச்சுக்கலாமா முக்கா பல்லுக்கு? அதுவும் இந்த போராடு தான் எல்லாரும் விரும்பி வாங்குவாங்க. நீங்க செவலையில வாங்கியிருக்கீங்களா?
பரவாயில்ல, கொஞ்சம் சௌரியமாக இருந்துச்சு, வாங்கியாச்சு.
சரி சரி. ப பதினேழுனா என்ன சௌரியம் அப்படிங்கிறது?
மறி நல்லா இருக்கு. சௌரியம் மறி கிடக்குல்ல, மறி நல்லா மென்பா இருக்கு.
ம், அது ஒரு பொட்டையும் ஒரு கிடாவுமா?
ஒரு கொட்டை நிற்கிற மாதிரி.
சரி, பதினேழு எடுக்கணும்னா எவ்வளோ நாள் ஆகும்?
பதினாலு எடுக்கணும்னா இன்னும் ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் ஆகும்.
எடுத்துடலாம். ம், அப்போ நல்லா
மூணு பதினஞ்சு ரூபா சொன்னா பதிமூணு ரூபாய்க்கு முடிஞ்சு.
பதினஞ்சு சொன்னதை பதிமூன்றையா?
பதிமூணு ரூபாய்க்கு முடிஞ்சு.
பதி பதிமூணு பதினஞ்சு சொன்னதை பதிமூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
பதிமூணு பதிமூணு
ஆடு நல்லா இருக்கு. பல்லு எப்படின்னா இருக்கு?
பல்லு நல்லா இருக்கு.
பல்லு நல்லா இருக்கு. ஆடு நிறச்சனையா இருக்கும் உங்களுக்கு.
ஆ, நேரம் சனியா இருக்கு.
போனோன்னு ஒரு ஒரு வாரத்துல என்னமோ குட்டி போடும் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், ஒரு வாரத்தில் ஒரு வாரத்தில் ஏறி.
ஒரு வாரத்துல குட்டி ஈன்றும். குட்டி ஈன்றா ரெண்டு குட்டி தாராளமா போடும்.
ஆ, ரெண்டு குட்டி போடும்.
சரி, ஏன் இந்த மாதிரி செனை ஆடுகளை வாங்கிட்டு போறீங்க? ஒரு ரெண்டு குட்டியோட போட்டு வாங்கிட்டு போனா நமக்கு சேஃப்.
சென்னையாடு கொண்டு போனால் சிக்கணும். ஆமாம், வளர்க்கறதுக்கு நமக்கு சென்னையாடு தான் பிடிக்கும்.
ஆ, இது ஆடு பிடிச்சி போச்சோ? அப்படியா? செனை ஆடு தான் உங்களுக்கு பிடிக்கும்னா. சரி, எப்படி இருக்கு இன்னைக்கு நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
நல்ல கொஞ்சம் கிராக்கி.
கிராக்கி பிடிங்க, இதை பிடிங்க. ரெண்டும் கிடாவா பொட்டையா?
ரெண்டு கிடாண்ணே.
ரெண்டும் கிடா.
ஆமாம்,
ரெண்டும் இது ஒரு சின்ன சீஸா இருக்கு, அது பெரிய சீஸா இருக்கு.
அது பெரிய சைஸ்.
என்ன தேவைக்காக பிடிச்சிட்டு போறீங்க?
சொர்ணமானுக்கு ஊட்டு கொடுக்குறதுக்கு, சொர்ணமான ஊட்டு கொடுக்குறதுக்கு.
அப்படியா? சரி சரி. அந்த மாதிரி பார்த்து அந்த மாதிரி வீட்டு கொடுக்குறது பார்த்து வாங்கணும்னா எப்
சந்தையில் இருந்த குட்டி இதான் கொஞ்சம் பார்வையாக இருந்துச்சு.
பார்வையா இருக்கணுமா இல்லை வேற எதுவும் சிறப்பு அம்சங்கள் இருக்கணுமா? சிலர் இந்த கலர் வைஸா வாங்கிட்டு போறாங்கல்ல,
நம்மளுக்கு கலர் கருங்கடா பிரச்சனை எல்லா கடை கொடுக்கலாம். ஆனால் கிடா ஒத்தமில்லாமல் இருக்கணும்.
எப்படி ஒச்சம் இல்லாம இருக்கணும், ஒரு குறையும் இல்லாம இருக்கணும், அது மட்டும் போதும்.
கிடா ஒத்தமில்லாமல் இருக்கணும், சுழி சுத்தம் இல்லாமல் குறை இல்லாமல் இருக்கணும். கிடா கிடா தோரணையாக இருக்கணும் கொடுக்குற கிடா.
சரி சரி. முதல்ல வியாபாரி என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க?
வியாபாரி இருபத்தெட்டு ரூபா கேட்டாங்க.
ரெண்டுக்கும் சேர்த்து ஒரே வியாபாரிட்ட வாங்கிட்டீங்களோ?
நான் ஒரே இருபத்தெட்டு ரூபா கேட்டாங்க.
சரி,
நான் குறைச்சி இருபத்தோரு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
குறைச்சி இருபத்தி ஓராயிரம்.
இருபத்தோரு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
இதுல நம்ம கோயிலுக்கு பார்த்து வாங்குறதுல ஓரளவு விலை எடையெல்லாம் கணிக்க முடியாது.
இல்லை, ரேட்டு கம்மி தான். ரேட் ரேட்டு கம்மி தான்.
சந்தைக்கு வந்தா நல்லா கருப்பு கிடாங்க, ரெண்டு கிடா வச்சிருக்காரு. நல்லா நாட்டுக்கிடா மாதிரி இருக்கு. நாட்டுக்கிடா தான் வளர்ப்பு குட்டிகள். ஆமா,
மாறிட்டு தான் கொடுத்தேன். மூணாம் மீல் மாறி.
சந்தைக்கு வந்து ஆடுகள்லாம் பார்க்கலாம். பாருங்க, நச்சுன்னு ஒரு பெரிய சைஸ் கிடா கொண்டு வந்திருக்காங்க. மறைக்காங்களே. ம், அட்டகாசமான ஒரு கிடா. இந்த சைடு பாருங்க, இந்த கிடா ஓட்ட முடிய மாட்டேங்க. நல்ல கிடா. கிடாவும் நல்லா இருக்கு. ஏன் கொண்டு போறாங்களா திருப்பி? ஆ, விலை தீர மாட்டுக்கா, விலை தீர மாட்டுக்கா. நல்ல கிடா.